காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே பெரியவர் வாயிலாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆன்மீகத்திற்குள்ளேயும் புராணங்களுக்குள்ளேயும் வேதங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய நுட்பமான பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நேற்று சரவணன் அப்படிங்கிற அந்த பெயரை தொட்டு முருகப்பெருமானை நாம் எவ்வளவு தூரத்திற்கு புரிந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு ஒரு பொதுவான விஷயம், ஆசிரியருடைய கடமை அப்படிங்கிற தலைப்புல பெரியவர் ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறார். ஆசிரியர்னு சொல்லும் பொழுது நமக்கு பாடம் நடத்துகிற குருநாதர்கள், பாடம் நடத்துகிறவர்கள். இன்றைக்கு அவர்களுக்கு பல பேர், லெக்சரர், ப்ரொஃபஸர், மாஸ்டர், லீடர், இப்படி அவர்களுக்கு பல பெயர்கள். அவர்களுடைய கடமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பெரியவர் தன் வாழ்நாளில் ஒரு உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர்களை பற்றி சொல்லுவதற்கு முன்பு மாணவ பிராயம், ஏன்னா அவர்கள் மாணவர்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், அதனால மாணவ பிராயத்தை சொல்றார். அந்த காலத்தில் மாணவ பிராயத்தில் குருகுல வாசம் இருந்தது. இன்னைக்கு நாம் என்ன பண்றோம்? யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு முதுகுல மூட்டையை தூக்கி கொண்டு கையில டிஃபன் கேரியரை எடுத்துக்கொண்டு காத்தால 9 மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறோம். சனி ஞாயிறு லீவு. இது போக பல விடுமுறை நாட்கள். நம்முடைய பள்ளி பருவம் அப்படிங்கிறது இன்னைக்கு இப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் குழந்தை பிராயத்திலேயே, அதாவது ஒரு 5 வயது வந்த உடனே அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு குருவினுடைய ஆசிரமத்திலே சேர்த்து விடுவார்கள். கிட்டத்தட்ட 18 வருடங்கள், அதாவது ஒரு 13 ஆண்டு காலம் அவன் அந்த குருவினுடைய ஆசிரமத்திலே தங்கி குருவுக்கு சேவை செய்து கொண்டு அவரிடம் கல்வி கற்பான். குரு வெறும் பாடம் மட்டும் நடத்த மாட்டார், வாழ்க்கை கல்வியையும் போதிப்பார். அவன் காட்டுக்கு போய் மரம் வெட்டி எடுத்துக்கொண்டு வந்து சமையலும் செய்யணும். தன்னுடைய துணிமணிகளை தானே துவைத்து காய வைத்து அணிந்து கொள்ளணும். ஆசிரமத்தை கூட்டி குப்பை அள்ளி கொட்டி அந்த பணியையும் செய்யணும். ஆசிரியருக்கு காலமிக்கி விட்டு குரு சேவையும் செய்யணும். மலர்கள் பறித்து கொண்டு வந்து பூ தொடுத்து பூஜைகள் செய்யணும்.
அந்த ஆசிரமத்து தோட்டத்திற்கு தண்ணீர் விட்டு செடிகளை எல்லாமும் வளர்த்து காப்பாற்றணும். இது போக தினந்தோறும் அவர் சொல்லிக் கொடுக்கிற பாடத்தை படித்து அதிலும் கவனம் செலுத்தணும். இப்படி ஒரு மனிதன் தன் வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற அவன் செய்ய வேண்டிய சகல கடமைகளையும் பொறுப்பாக, பணிவாக, தனியாக இல்லாமல் நண்பர்களோடு சேர்ந்து கூட்டாக செய்யணும். மாணவர்களில் பல வகுப்பினர் இருப்பாங்க, பல தன்மை படைத்தவர்கள் இருப்பாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு குட்டி சமூகம். அப்போ ஒரு சமூகத்திற்குள்ள வாழுகிற ஒரு வாழ்க்கையை ஒரு 13 ஆண்டு காலம் குருகுல வாசம் தருகிறது. அந்த குருகுலத்திலிருந்து அவன் வெளியில வரும்பொழுது பண்பட்ட மனிதனாக, பக்குவப்பட்ட மனிதனாக வெளியில வருவான். அப்படி இருந்ததுதான் மாறி இன்றைக்கு நாம் காத்தால 9 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு வர்றது அப்படின்னு மாறி இருக்கு. இதை பற்றி சொல்லும் பொழுது பெரியவர் சொல்றார், மாணவ பிராயத்தில் உண்மையில் குருகுல வாசம்தான் சிறந்தது அன்றைய முறை. மாணவன் குரு இவர்கள் 2 பேரும் நெருக்கமாக இருப்பது ரொம்ப அவசியம். ஒரு குருவாலே தான் இந்த உலகத்தில் நல்ல ஒரு மனிதனை உருவாக்க முடியும். தாயும் தந்தையும் நமக்கு உயிரையும் உடம்பையும் தருபவர்கள், அவ்வளவுதான். குருதான் அறிவு ஒழுக்கம் ரெண்டையும் தருபவர். இதனாலேயே குருகுல வாசம் அன்று இருந்தது. இன்று அது மாறி ஒர்க் ஷாப் போல ஒரு நாள் 2 ஷிப்ட் முறையெல்லாம் வந்துவிட்டது. இதில் மாணவன் குரு நெருக்கம் மிக மிக குறைந்து விட்டது. பல ஆசிரியர்களுக்கு பல மாணவர்களுடைய பெயரே தெரிவதில்லை. உன் பேர் என்னடா மறந்து போச்சு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே தான் வகுப்பிலே மாணவர்கள் இருக்கிறார்கள். குரு அப்படிங்கிறவர் மாணவரை பாதிப்பவர். அதனால் அவர்தான் ரோல் மாடல். அவர் கட்டாயம் ஒழுக்கமுடன் மிகுந்த தீரமுள்ளவராக அவர் கட்டாயமாக இருக்கணும். முட்டாள் மாணவனுக்கு அவனுக்கு ஏற்ப பாடம் நடத்த வேண்டும். எல்லாரும் பிறக்கும் போதே பெரிய அறிவாளியாக பிறப்பதில்லை. சிலருக்கு ஒரு தடவை சொன்னாலே பிடிச்சுப்பாங்க, சிலருக்கு பல தடவை சொன்னா கூட பிடிச்சிக்க முடியாது. அதனால மாணவர்களுடைய தன்மை அறிந்து அதற்கு ஏற்ப அவர்கள் பாடம் நடத்த வேண்டும். முன்னதாக அவர்கள் நடத்துகிற பாடத்தில் அவர்களுக்கு ஒரு பெரிய தெளிவு இருக்கணும், அதுல ஊறி இருக்கணும். ஒரே பாடம் பல அர்த்தங்களை கற்பிக்கும். கல்லூரி பேராசிரியர்களுக்கு இந்த வாய்ப்பு ரொம்ப அதிகம். எப்படின்னு சொன்னா, அவர்கள் ஒரே சிலபஸ் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஒருத்தர் வந்து ஒரே சிலபஸ் 10 வருஷம் அப்படின்னும் போது முதல் வருஷம் நடத்தினா போலவே ரெண்டாவது வருஷம் நடத்த மாட்டார். அதில் அவர் தோஞ்சிருப்பார். அது ரொம்ப சரளமாக வசப்பட்டிருக்கும். மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் அதில் இன்னும் நன்றாக தோய்ந்த நிலையில் அவர் வந்து அதுக்குள்ளே ஆழமாக போய் பலவிதமான உண்மைகளை அதிலிருந்து எடுத்து காட்டுவார். அது ரொம்ப முக்கியம். அதைத்தான் அவர் சொல்றார், ஒரே பாடம் பல அர்த்தம் காண்பிக்கும், கல்லூரி பேராசிரியர்களுக்கு இதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சின்ன உதாரணம் சொல்றார். ஒரு அரசன் பாகவதம் கேட்க விரும்பினான். ஸ்ரீ பாகவதம் கிருஷ்ணனுடைய வாழ்க்கையை சொல்லுகிற ஒரு புராணம். அதை கேட்கறதுக்கு ஒரு ராஜா விரும்புகிறான். உடனே பாகவதம் படிக்கிற யார் இருக்கான்னு கேட்கும்பொழுது ஒரு பாகவதர் இருக்கிறார், அவர் பாகவதம் படிக்கிறார் அப்படின்னும் பொழுது அவரை வந்து படிக்க சொல்றான். அவர் பாகவதத்தை தொடங்கும் போதே அவர் அதில் ஊறவில்லை அப்படிங்கிறது தெரிகிறது. ரொம்ப மேலோட்டமா கட கட கடன்னு படிக்கிறார், நிறுத்தி நிதானமா அழகா பொருள் சொல்லலை. உடனே அவர் சொல்றார், இந்த அரசனுக்கு தெரிந்து விடுகிறது, அவர் அதுல ஊறலை அப்படிங்கிறது தெரிந்து விடுகிறது. ராஜா உடனே என்ன சொன்னான் தெரியுமா? நீ போய் பாகவதத்தை நன்றாக கற்று தெளிந்து விட்டு பிறகு வந்து எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு. அவரும் வந்து சொன்னார். ரெண்டாவது முறை வந்து சொல்லும் பொழுதும் கூட ராஜாவுக்கு பெருசா திருப்தி இல்லை. இல்லை, இன்னும் கூட நீங்க சிறப்பாக சொல்லலாம், இன்னும் நீங்க இதுக்குள்ள தோயலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்புறான். இப்ப மூன்றாம் முறை போனார் அவர். ஆனா அவர் திரும்ப வரவே இல்லை. பாகவதம் சொல்றதுக்கு வரணும் இல்லையா, அவர் வரல. இவன் என்ன பண்றான், என்னாச்சு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சீடர்களை அனுப்புகிறான். இவர்கள் போயிட்டு வந்து, சார் அந்த அரசே, அந்த பாகவதர் வந்து சன்னியாசியாகி காட்டுக்கு போய்விட்டார் அப்படின்னு உடனே இப்பதான் சொல்றான், இப்பொழுதுதான் அவர் பாகவதம் சொல்வதற்கு தகுதியானவர். ஏன்னா பாகவதத்தை கேட்கும் பொழுது நமக்குள்ள அது லயிச்சு போச்சுன்னு சொன்னா நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, நமக்கு ஒரு பெரிய தெளிவு ஏற்பட்டு இந்த வாழ்க்கையில எந்த அர்த்தமும் இல்லை, இது நமக்கு கிடைச்சிருக்கிற சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை நம்ம வீண் பண்ணிடாமல் புலன்களை அடக்கி சன்னியாசியாகி நாம் இந்த பிறப்பிலிருந்து விடுபட்டு விட வேண்டும் அப்படிங்கிற ஞானத்தை அது தரும். அதை விட வேற எதுவும் பெரிதில்லை அப்படிங்கிற உண்மை தெரிய வரும். அப்படி அந்த உண்மை தெரிய வந்து விட்ட பிறகு ராஜாவுக்கு போய் உட்காந்து, நான் என்னத்துக்கு ராஜாவுக்கு சொல்லி நான் எதுக்கு தெளியப்படுத்தி என் காலத்தை விரயப்படுத்திக்கணும், எனக்கு இருக்கிற காலமும் ரொம்ப கம்மி, ஆகையினால நான் முதல்ல என்னுடைய காலத்தை பயன்படுத்தி கொண்டு நான் எனக்கான முக்தியை தேடிக்கொள்ளுகிறேன். ராஜா தனக்கானதை எப்படியாவது பார்த்து கொள்ளுவார், நான் இல்லைன்னா நான் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், அவர்கள் வந்து அவருக்கு சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாகவதர் சன்னியாசியாகி காட்டுக்கு போய்விட்டார். போனதற்கு அவர் சொன்ன விளக்கம் இது. இப்ப ராஜா என்ன பண்ணான் தெரியுமா? இப்பதான் அவர் மிக தகுதியானவர், நான் அவரிடம் இப்பொழுது பாகவதம் கேட்க விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு அவரை தேடி போய் அவரிடம் இப்பொழுது சொல்லுங்கள், ஏன்னா இப்ப நீங்க அந்த பாகவதத்தினுடைய கருத்துப்படி வாழ்பவர், அந்த கருத்து உங்களை பாதித்து அது உங்களையே மாற்றிவிட்டது, இந்த நிலையில் நீங்கள் சொல்லும் பொழுது ரொம்ப ருசியாக இருக்கும், சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் அவரிடம் பாகவதம் கேட்டு தெரிந்து கொண்டான். அதை பெரியவர் குறிப்பிடுகிறார். பாகவதத்தில் அவர் ஊறவும் எதுவும் பெரிதில்லை என்பதோடு எது உண்மையான வாழ்வு என்பது தெரிந்து போனதே காரணம். ஆசிரியர்களும் அந்த பாகவதரை போல தாங்கள் நடத்துகிற பாடத்தில் ஊறியவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் அவர்களால மாணவர்களுக்குள்ளே புகுந்து தாங்கள் சொல்ல வருவதை நிலைநிறுத்த முடியும். இது ஆசிரியர்களுடைய கடமை அப்படிங்கிறார். முதல்ல குருகுலவாசம் அது ஏன் அப்படின்னு ஆரம்பித்தவர் இன்றைக்கு எப்படி கல்வி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பாகவதத்தை தொட்டு ஒரு உதாரணத்தை சொல்லி ஆசிரியர்கள் எப்படி செயல்படணுங்கிறதுக்கும் விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு பெரிய உரை, நான் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள சுருக்கமாக அதை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ரொம்ப ஆழமான சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்து இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.